வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு புத்தகத்தை பத்தி விரிவாக பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த புத்தகம் ராஜகோபால் எழுதின வல்வெட்டித்துறையிலிருந்து அமெரிக்கா வரை கப்பலோட்டிய தமிழர்கள். இது சும்மா ஒரு பயணக் கட்டுரை இல்ல, கிட்டத்தட்ட ஒரு தொலைஞ்சு போன சரித்திரத்தையும் மீட்டெடுக்கிற மாதிரி ஒரு காவிய முயற்சி.
ஆமா, நிச்சயமா. இத ஒரு சாகச கதைன்னு சொல்றத விட ஒரு ஆவணம்னு சொல்றதுதான் சரி. இலங்கையோட வடகோடியில இருக்கிற வல்வெட்டித்துறைங்கிற ஒரு சின்ன கடலோர நகரத்து மக்கள், அவங்களோட கடல்சார் அறிவு, அசாத்தியமான விடாமுயற்சி, அப்புறம் அவங்களோட கனவுகளை பத்தின ஒரு ஆழமான பதிவு இது. இன்னைக்கு நாம பண்ண போற இந்த அலசலோட நோக்கமே அந்த மக்களோட மன உறுதியையும் அவங்க பயணத்தோட வரலாற்று முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, அப்போ நாம நேரடியா கதைக்குள்ளேயே போயிடலாம். முதல்ல கதையோட களம் வல்வெட்டித்துறை. தலைமுறை தலைமுறையா கடலையே தங்களோட உலகமா கொண்ட மக்களோட ஊடு. இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒன்னும் நல்லா புரியுது. அவங்க வெறும் மாலுமிகள் இல்ல, கடலோட மொழியே தெரிஞ்சவங்க. இந்த கதையோட உண்மையான நாயகன் ஒரு மனுஷன் இல்ல, ஒரு கப்பல். அதோட பேரு அன்னபூரணி.
மிகச்சரியா சொன்னீங்க. அன்னபூர்ணில இருந்து தான் எல்லாமே தொடங்குது.
அன்னபூரணிங்கிற கப்பல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு சாதாரண கப்பல் எப்படி ஒரு சரித்திரத்தோட சின்னமா மாறுச்சு, அதோட உருவாக்கத்தை பத்தியே ரொம்ப அழகா விவரிச்சிருக்காங்க. அந்த கப்பலோட சிறப்புகள் என்ன?
இதுல ரொம்ப பிரமிக்க வைக்கிற விஷயம் என்னன்னா, அன்னபூரணி எந்த ஒரு பெரிய கப்பல் கட்டும் தளத்திலேயோ இல்ல ஒரு தொழிற்சாலையிலயோ கட்டப்படல. அது வல்வெட்டித்துறையிலேயே அந்த மக்களோட கைகளால அவங்களோட பாரம்பரிய அறிவை வச்சு கட்டப்பட்டது. அதாவது 1000 வருஷமா அவங்க கிட்ட இருந்த மரக்கலம் கட்டுற நுட்பமும் கொஞ்சம் நவீன அறிவும் சேர்ந்துதான் அந்த உருவத்தை எடுத்தது. இதுவே அவங்க கப்பல் கட்டும் திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
ஓ, இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா ஆகுது. அப்ப இது ஒரு தனிப்பட்ட நபரோட வர்த்தக முயற்சி இல்ல, இது ஒரு சமுதாயத்தோட கனவு, கரெக்டா? இந்த கப்பல்ல பயணம் செஞ்சவங்க யாரு?
ஆமா, கப்பலோட உரிமையாளர் தம்பி பிள்ளை, அதோட மாலுமி தேவதாசன்னு சில முக்கிய நபர்களை பத்தி புத்தகம் பேசுது. ஆனா இது ஒரு சிலரோட முயற்சி இல்லவே இல்ல. ஒரு சமூகமே ஒன்னா சேர்ந்து உருவாக்குன ஒரு கனவு பயணம் அது. கப்பலுக்கு தேவையான மரத்தை தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து ஒவ்வொரு ஆணியா அடிக்கிறது வரைக்கும் எல்லாமே அந்த ஊர் மக்களோட கூட்டு முயற்சி தான். அவங்க பணத்தை மட்டும் போடல, தங்களோட மொத்த நம்பிக்கையும் அந்த மரக்கலத்துல முதலீடு செஞ்சாங்க.
கப்பல் தயாராயிடுச்சு. வல்வெட்டித்துறை கரையை விட்டு விலகி பரந்த கடல்ல பயணிக்கத் தொடங்குது. புத்தகத்துல அந்த பகுதி ஒரு பெரிய நம்பிக்கையோட விவரிக்கப்பட்டிருக்கு. ஆனா பயணம் அவ்வளவு சுலபமா இருக்கல இல்லையா? அவங்க சந்திச்ச முதல் சவால் இயற்கைதான்.
ஆமா, முதல்ல எதிர்கொண்டது ஒரு பெரிய புயல். அதுவும் சாதாரண புயல் இல்ல, கடலையே புரட்டி போடுற ஒரு மாபெரும் சீற்றம். அந்த புயலை அவங்க எப்படி சமாளிச்சாங்கங்கிறது தான் அவங்களோட பாரம்பரிய கடல் அறிவுக்கு ஒரு சான்று.
இப்போ இருக்கிற மாதிரி GPS எல்லாம் இல்லாத காலத்துல கடலோட நிறம் மாறுறத வச்சும் பறவைகள் பறக்கிற திசைய வச்சும் புயலோட வருகையை கணிச்சிருக்காங்க.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ புயல் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க தயாரா இருந்திருக்காங்க. அந்த புயல் நேரத்துல கப்பலை எப்படி கையாண்டாங்க?
அதுதான் அவங்க திறமையோட உச்சம்னே சொல்லலாம். பொதுவா பெரிய அலைகள் வரும்போது கப்பலை அதுக்கு எதிரா திருப்பி மோத விடுவாங்க. ஆனா இவங்க அப்படி செய்யல. அது கப்பலோட வேகத்தை குறைச்சிடும். அதுக்கு பதிலா அலையோட ஓட்டத்தோடே சேர்ந்து கப்பலை ஒரு குறிப்பிட்ட கோணத்துல செலுத்தி அந்த அலையோட சக்தியையே தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. அதாவது அலைகளோட சண்டை போடாம அதோட சேர்ந்து நடனமாடுற மாதிரி ஒரு நுட்பம். இதனாலதான் அவ்வளவு பெரிய புயல்லையும் அவங்களால தாக்குப்பிடிக்க முடிஞ்சது.
இயற்கையோட சீற்றத்தை அறிவால ஜெயிச்சிட்டாங்க. ஆனா புத்தகத்தோட அடுத்த பகுதி காட்டுது, அவங்களோட அடுத்த சவால் ரொம்ப வித்தியாசமானது. அது மனுஷங்களால உருவானது. கடற்கொள்ளையர்கள். அதை எப்படி எதிர்கொண்டாங்க?
சொல்லப்போனா அவங்களோட பலம் ஆயுதத்துல இல்ல, அவங்க அறிவிலையும் சமயோசித புத்தியிலையும் தான் இருந்துச்சு. கடற்கொள்ளையர்கள் அவங்கள சூழ்ந்துகிட்டப்போ அவங்க பயந்து பின்வாங்கவே இல்ல. கொள்ளையர்களோட கப்பல் வேகமானது, ஆயுதங்கள் நிறைஞ்சது. ஆனா அன்னபூரணி சின்னது, அதனால சுலபமா வளைஞ்சு திரும்ப முடியும். இந்த ஒரு சின்ன சாதகத்தை தான் மாலுமி தேவதாசன் பயன்படுத்திக்கிட்டாரு.
அப்படியா? அது ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி தெரியுதே. அந்த இக்கட்டான சூழ்நிலையில என்ன முடிவெடுத்தாரு?
ரொம்பவே துணிச்சலான முடிவு. அவர் நேரா தப்பிச்சு ஓட முயற்சிக்கல. அதுக்கு பதிலா அந்த பகுதியில இருந்த ஆழம் குறைஞ்ச பவழப்பாறைகள் நிறைஞ்ச ஒரு பகுதிக்கு கப்பலை செலுத்தினாரு. அந்த பகுதி அவருக்கு அத்துப்படி. கொள்ளையர்களோட பெரிய கப்பல் அங்க வந்தா பாறைகள்ல மோதிடும். கொள்ளையர்கள் இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அன்னபூரணியின் வேகத்தை குறைச்சு அவங்கள பின்தொடர வச்சு சரியான நேரத்துல அந்த பவழப்பாறை பகுதிக்குள்ள நுழைஞ்சு தப்பிச்சாங்க. இது வெறும் தைரியம் இல்ல, புவியியல் அறிவும் தந்திரமும் கலந்த ஒரு செயல்.
அந்த பயணத்துல அவங்க சந்திச்ச ஒவ்வொரு சவாலும் அவங்கள இன்னும் வலிமையாக்குன மாதிரி தெரியுது. ஆனா அமெரிக்கா நோக்கிய பயணம் ரொம்ப நீளமானது. இடையில கப்பலுக்கு ஒரு பெரிய சிக்கல் வருது. அதுதான் இந்த கதையோட உச்சக்கட்டணும்னு நினைக்கிறேன். அன்னபூரணிக்கு என்ன ஆச்சு?
கப்பலோட இன்ஜின்ல ஒரு பெரிய பழுது ஏற்படுது. புத்தகத்துல சொல்றபடி அது இன்ஜினோட முக்கிய பாகமான கிராங்க் ஷாஃப்ட்ல ஏற்பட்ட ஒரு விரிசல். அதுவும் நடுக்கடல்ல, எங்க பார்த்தாலும் நீல நிறம் மட்டும் தெரியுற ஒரு இடத்துல. அவங்க தனியா நிக்கிறாங்க, உதவிக்கு யாருமே இல்ல. சாப்பாடு தண்ணி எல்லாம் குறைய ஆரம்பிக்குது. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை மெல்ல மெல்ல கரைஞ்சுகிட்டு இருந்துச்சு. இது அவங்களோட உடல் வலிமையை மட்டும் சோதிக்கல, மன வலிமையையும் ரொம்பவே சோதிச்ச ஒரு தருணம்.
அந்த பகுதியை படிக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு. நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. அப்போ அந்த நம்பிக்கையே இல்லாத சூழல்ல இருந்து எப்படி மீண்டு வந்தாங்க?
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
ஒரு தலைவர் வந்து இக்கட்டான சூழல்ல தன்னோட குழுவோட நம்பிக்கையை எப்படி தக்க வைப்பாரு? மாலுமி தேவதாசன் தன் நிதானத்தை இழக்கவே இல்ல. அந்த கிராங்க் ஷாஃப்ட சரி செய்யறது நடுக்கடல்ல முடியாத காரியம். ஆனா அவர் முயற்சியை கைவிடல. கப்பல்ல இருந்த சில உதிலி இரும்பு தகடுகளை வச்சும் கையில இருந்த கருவிகளை வச்சும் அந்த விரிசலுக்கு ஒரு தற்காலிக பழுது பார்த்தாரு.
அந்த தற்காலிக பழுதுபார்ப்பு அது கப்பலை முழுசா எங்க வச்சுதான்?
இல்ல, முழுசா இல்ல. ஆனா அது கப்பலை ரொம்ப ரொம்ப மெதுவா நகர வச்சது. அது டெக்னிக்கலா பார்த்தா ஒரு சின்ன வெற்றி தான். ஆனா சைக்கலாஜிக்கலா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. கப்பல் நகர ஆரம்பிச்சதும் முடங்கி கிடந்த குழுவினருக்கு ஒரு புது நம்பிக்கை வந்துச்சு. அதை விட முக்கியமா தேவதாசன் எல்லாரோட மன உறுதியையும் குறையாம பாத்துக்கிட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலைய கொடுத்து அவங்க கவனத்தை சிதற விடாம செஞ்சாரு. நாம இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம், கை விடலங்கிற செய்திய அவரு தன்னோட செயல்கள் மூலமா எல்லாருக்கும் உணர்த்தினாரு. இதுதான் அந்த பயணத்தோட திருப்புமுனை.
இத்தனை சோதனைகளுக்கு பிறகு, பல வார போராட்டத்துக்கு பிறகு கடைசியா அவங்க ஒரு கரைய பாக்குறாங்க. அமெரிக்காவை அடைஞ்ச அந்த தருணம், அது எப்படி விவரிக்கப்பட்டிருக்கு? அந்த உணர்வை வார்த்தையால சொல்ல முடியுமா?
அது ஒரு மகாத்தான வெற்றி தருணம். தங்களோட சொந்த கையால கட்டின ஒரு சின்ன கப்பல்ல ஒரு பெரிய சமுத்திரத்தையே கடந்துட்டோங்கிற ஒரு பெருமிதம். ஆனா அது ஒரு முடிவில்ல, அது ஒரு புது தொடக்கம். தாங்க செஞ்ச ஒரு சின்ன கப்பல்ல ஒரு மாபெரும் கடலை கடந்து வந்தவங்கள பார்த்த அமெரிக்கர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அவங்களுக்கு அது ஒரு நம்ப முடியாத சாதனையா தெரிஞ்சது.
ஆமா, அவங்களோட இந்த சாதனைய புளோரிடாவோட உள்ளூர் செய்தித்தாள்கள்லாம் பாராட்டி எழுதுனத புத்தகம் சொல்லுது இல்லையா? வல்வெட்டி துறையிலிருந்து வந்த கடற்புலிகள் அப்படின்னு அவங்கள புகழ்ந்திருக்கு. அவங்க வெறும் அகதிகளாவோ இல்ல குடியேறிகளாவோ வரல, ஒரு காவிய பயணத்தை முடிச்ச சாதனையாளர்களா அங்க கால் பதிச்சாங்க. இது அந்த கப்பல்ல இருந்தவங்களுக்கு மட்டும் இல்ல, வல்வெட்டித்துறை சமுதாயத்துக்கே ஒரு பெரிய பெருமையான தருணம்.
கரெக்ட், மிக சரி. அது அவங்களோட அடையாளத்தை நிலைநிறுத்தின ஒரு தருணம். நாங்க கடலை ஜெயிச்சோங்கங்கிற செய்திய உலகுக்கு சொன்னாங்க.
அப்போ இந்த முழு பயணத்திலிருந்தும் இந்த புத்தகத்திலிருந்தும் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? இது ஒரு கடல் பயண கதை மட்டும் இல்லைன்னே தெளிவா தெரியுது.
நிச்சயமா, இது வந்து மனுஷனோட விடாமுயற்சிக்கு ஒரு சிறந்த உதாரணம். கனவு காணுங்க, அதை அடைய எவ்வளவு தடைகள் வந்தாலும் போராடுங்கங்கிறதுக்கு இது ஒரு வாழும் சாட்சி. வல்வெட்டித்துறை தமிழர்களோட மறக்கப்பட்ட கடல்சார் வரலாற்றை இது நமக்கு ஞாபகப்படுத்துது. அன்னபூர்ணி கப்பல்ங்கிறது வெறும் மரமும் இரும்பும் சேர்ந்த ஒரு பொருள் இல்ல. அது அவங்களோட திறமை, தைரியம், அப்புறம் எந்த சூழல்லையும் பின்வாங்காத மனப்பான்மையோட ஒரு அழியாத சின்னமா நிக்குது.
நீங்க இந்த கதையிலிருந்து எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன். நம்ம வழக்கமா கேட்கிற மேற்கத்திய சாகச கதைகளுக்கு அப்புறமும் உலகத்தோட பல மூலைகள்ல இது மாதிரி சொல்லப்படாத மகத்தான சாதனைகளோட கதைகள் புதைஞ்சு கிடக்கு. அன்னபூர்ணியோட கதை அந்த மாதிரி பல கதைகள்ல ஒண்ணு. அதை நாம தேடி படிக்கணும்.
உண்மைதான். இது மாதிரி கதைகள் தான் ஒரு சமூகத்தோட உண்மையான வரலாற்றை உயிர்ப்போட வச்சிருக்கு.
இந்த ஆழமான அலசலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. அன்னபூரணியோட வெற்றிகரமான பயணத்தை இந்த புத்தகம் கொண்டாடுது. நாமும் கொண்டாடுறோம். ஆனா இதே மாதிரி எத்தனையோ கனவு பயணங்கள் தொடங்கப்பட்டு புயல்லையோ கடற்கொள்ளையர்கள் கிட்டயோ இல்ல இயந்திர கோளாறுலயோ சிக்கி கடல்ல தொலைஞ்சு போயிருக்கலாம் இல்லையா? அந்த மாலுமிகளோட கதைகள் யாராலையும் சொல்லப்படாமலே போயிருக்கலாம்ல. ஒரு வீரத்தோட கதை காலத்தால அழியாம நம்மள வந்து சேர என்ன தேவைப்படுதுங்கிறத நாம யோசிக்கணும். ஒருவேளை அதிர்ஷ்டமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதோ?